தமிழ்நாட்டு தமிழர்கள் முதல் உலகத் தமிழர்கள் வரை அனைவருக்கும் அன்பு வணக்கம். பெருமைக்குரிய தமிழர்களே, இன்றைக்கு நம்முடைய வலையொலியில் எதை பற்றி பேசப் போகிறோம் என்று சொன்னால், நீண்ட நெடுங்காலமாக ஈழத்தமிழர்கள் மட்டுமல்ல, தமிழ்நாட்டு தமிழர்கள் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் பரந்து வாழக்கூடிய நம்முடைய தமிழ் தேசிய பேரினத்தின் மக்களின் நெஞ்ச ஏக்கமாக, எதிர்பார்ப்பாக, விடிவு கிடைக்காதா என்ற ஏக்க பெருமூச்சோடு இருக்கக்கூடிய தமிழீழ மக்களை பற்றியும், அந்த தமிழீழ மக்கள் உள்ளடங்கிய இலங்கை அரசியலை பற்றி பேச இருக்கிறோம். இன்றைக்கு இலங்கையில் குடியரசுத் தலைவர் தேர்தல் வருகிற 21இலே நடைபெற இருக்கிறது. 2009 முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலைக்கு பிறகு ஒரு தேர்தல் நடைபெற்றது. அதன் பிறகு 2015இலே ஒரு தேர்தல் நடைபெற்றது. 2020இலே என்று நினைக்கிறேன், 20இலே ஒரு தேர்தல் நடைபெற்றது. இப்பொழுது ஒரு தேர்தல் நடைபெறுகிறது. ஏறக்குறைய 15 ஆண்டுகள், முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலைக்கு பிறகு 15 ஆண்டுகள் கழித்து நாம் சந்திக்கின்ற குடியரசு, அதாவது ஜனாதிபதி தேர்தல். 2009இலே பெரிய அளவில் நாம் சீர்குலைந்து கிடந்தோம். நமக்கான பாதுகாப்பு அரண் என்று சொல்லக்கூடிய, அதாவது ஈழத் தமிழ் தேசிய இனத்தின் பாதுகாப்பு அரண், தமிழீழ தாயகத்தின் பாதுகாப்பு அரண் என்று சொல்லக்கூடிய விடுதலை புலிகள் இயக்கம் ஆயுதங்களை அமைதிப்படுத்திய பிறகு ஏறக்குறைய 1.5 லட்சம் ஈழத்தமிழரை பலி கொடுத்த காலகட்டம். எதுவுமே செய்ய முடியவில்லை, அன்றைய அரசியல் நெருக்கடி. 2015 தேர்தலிலே நம்முடைய தமிழ் மக்கள் எல்லாம் ஒரு முடிவெடுத்து மைத்ரிபாலா சிறிசேனாவை ஆதரிப்பது என முடிவெடுத்தார்கள். அவரும் ஏற்கனவே தமிழினம் பட்ட அந்த காயங்களுக்கு மருந்திடுகிறேன், ஒரு சுமூகமான தீர்வை நோக்கி அடுத்த கட்ட அரசியலை நகர்த்துவோம், தனிநாடு என்பது இல்லை, ஆனால் ஈழத்தமிழ் மக்கள் முழு உரிமையுடன், அதாவது முழு சுதந்திரத்துடன் வாழ்வதற்கான வழிவகைகளை காண்போம், எனவே ஈழத்தமிழர்கள் தங்களுடைய ஆதரவை எனக்கு தாருங்கள் என்று அவர் கேட்டுக்கொண்டதன் அடிப்படையிலே ஈழத்தமிழர்கள் ஆதரித்தார்கள். ஆனால் என்ன நடந்தது? எதுவுமே நடக்கல. அவர் எந்த வாக்குறுதி கொடுத்தாரோ, இந்த தமிழ்நாட்டு அரசியல் தலைவர்கள் கொடுக்கிற வாக்குறுதிகளுக்கும் சிங்கள பேரினவாத தலைவர்கள் ஈழத்தமிழர்கள் கொடுக்கிற வாக்குறுதிகளுக்கும் ஒன்றும் வேறுபாடு இல்லை. இங்கே அரசியலமைப்பு சட்டப்படி மாநில அரசு 5 ஆண்டு காலம் ஆட்சி பொறுப்பில் இருக்கும். அவர்கள் ஏதோ ஒன்று சொல்வார்கள், ஏதோ ஒன்று செய்வார்கள். ஆனால் ஈழத்தமிழ் மக்களை பொறுத்தவரையில் அவர்களுக்கு இலக்கு ஒன்றுதான், நிலத்தின் விடுதலை, தமிழ் ஈழ விடுதலை. அந்த முடிவை 77இலே தமிழர் தந்தை செல்வநாயகம் காலத்திலே பட்டுக்கோட்டை மாநாட்டில் எடுத்த முடிவு. அந்த முடிவில் இன்றைக்கும் அங்குள்ள தமிழர்கள் உறுதி குலையாமல் இத்தனை இழப்புகளுக்கு பிறகு, இத்தனை அடக்குமுறைக்கு பிறகு, இத்தனை ஒடுக்குமுறைகளுக்கு பிறகு, இத்தனை சித்திரவதைகளுக்கு பிறகு, இத்தனை மரண ஓலங்களுக்கு பிறகும் தம்முடைய இலக்கிலே அவர்கள் கொஞ்சமும் பின்வாங்காமல் இன்றைக்கும் உறுதியாக இருக்கிறார்கள். அதே நேரத்தில் அரசியலில் தந்திரோபாயங்களை கையாண்டு ஏதாவது சாதிக்க முடியுமா, அதன் வழியாக உலகுக்கு ஒரு கருத்தை நாம் உணர்த்த முடியுமா, வெளிப்படுத்த முடியுமா என்ற எதிர்பார்ப்பில் இருக்கிறார்கள். 2009 முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலைக்கு பிறகு தமிழ்நாட்டில் எப்படி இந்த திரை மோகத்தில் தமிழக மக்கள் அடிமைப்பட்டு கிடக்கிறார்களோ, மது மயக்கத்திலே அடிமைப்பட்டு கிடக்கிறார்களோ, தேர்தல் நேரத்திலே காசுக்கும் கரிச்சோருக்கும் எப்படி அடிமைப்பட்டு கிடக்கிறார்களோ, இந்த சூழலை, அதாவது அதுல ஒரு செய்தியை நாம குறிப்பிட்டாக வேண்டும். தமிழ்நாட்டு அரசியல் 1967இலே 20 ஆண்டு கால காங்கிரஸ் ஆட்சி அகற்றிவிட்டு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்து திராவிட நாடு என்ற கொள்கையை பரப்பி ஆட்சிக்கு வந்தார்கள். அதற்கு முன்பு அவர்கள் கைவிட்டாலும் கூட அந்த கொள்கை உயிர்ப்படும் இருந்தது. 67 வாக்கிலே 65 மொழி புரட்சியின் விளைவாக ஆட்சிக்கு வந்தார்கள். பிறகு அண்ணா மறைந்தார். பல்வேறு கட்டங்களிலே நாம் இதை பதிவு செய்திருக்கிறோம். அண்ணா மறைவுக்கு பிறகு 69இல் ஐயா கலைஞர் முதலமைச்சராக வந்தார். மிகவும் அடித்தட்டு விளிம்பு நிலை சமுதாய மக்கள் கூட்டத்திலிருந்து அவர் முதலமைச்சராக வந்தார். வந்து 72இலே சந்திக்க வேண்டிய பொது தேர்தலை இந்திய நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு ஓராண்டுக்கு முன்பே ஆட்சியை கலைத்துவிட்டு அவரே தேர்தலை சந்தித்து 184 சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்றார். அப்பொழுதுதான் அவர் ஒரு முடிவுக்கு வருகிறார். இப்பொழுது அது தொடர்பான பேசு பொருளாக வரக்கூடிய காலம் உருவாக்கி கொண்டிருக்கிறது. அது வேறு தளத்தில் நம்ம பேசுவோம். அப்பொழுதுதான் அவர் முடிவுக்கு வருகிறார். 65 மொழி புரட்சி போல் இனி ஒரு இனப்புரட்சியோ விடுதலை புரட்சியோ அல்லது பொது உடைமை தத்துவ புரட்சியோ எந்த வகை புரட்சியும் தமிழகத்தில் எழுந்துவிடக் கூடாது என்பதற்கு என்ன செய்ய வேண்டும்? திறந்து விடு கள்ளுக்கடையை, திறந்து விடு சாராய கடையை. 1937இலிருந்து 67 வரை மூடி கிடந்த மது என்றால் என்ன என்று தெரியாத தமிழ்நாட்டு மக்களை மதுவுக்கு அடிமைப்படுத்தினர். எப்படி சீன தேசத்து மக்கள் அபினுக்கு அடிமைப்பட்டு கிடந்தார்களோ அதுபோல தமிழ் மக்களை மதுவுக்கு அடிமைப்படுத்தி விட்டால் இவர்களுக்கு அந்த தமிழ் உணர்வு கிடையாது, தமிழ் இன உணர்வு கிடையாது, தமிழ்நாட்டு விடுதலை உணர்வு கிடையாது, உலகத் தமிழர் ஓர்மை உணர்வு கிடையாது, தமிழ் தேசிய எழுச்சி இங்கு வராது. வராமல் இருப்பதற்கு மதுவுக்கு அடிமைப்படுத்துங்கள், பரிசை சீட்டுக்கு அடிமைப்படுத்துங்கள் என்று கருணாநிதி முடிவெடுத்தார். அதே போலத்தான் 2009க்கு பிறகு எம்முடைய தமிழீழ தேசத்தில், அதாவது முள்ளிவாய்க்கால் படுகொலையில் ஏற்பட்ட அந்த பெரும் காயங்கள், துன்பங்கள், துயரங்கள், காணிகளை இழந்த பரிதாபங்கள், தமிழர் நிலமெங்கும் இராணுவ குவிப்பு, நெருக்கடி, அடக்குமுறை, ஒடுக்குமுறை, இவைகளுக்கிடையே துன்பப்பட்டு கிடக்கிற மக்களுக்கு திரையின் மோகத்தை அங்கே திணித்தார்கள். மது மயக்கத்துக்கு ஆளாக்கக்கூடிய சூழலை உருவாக்கினார்கள். அபின், கஞ்சா, போதை பொருள்களை அங்கே இளைஞர்கள் மத்தியிலே தாராளம். இன்றைக்கும் அதுதான். இன்றைக்கும் சிங்கள பேரினவாத அரசு அங்கே மடை திறந்து விட்டு தமிழர்கள் எப்படியாவது கட்டமண்ணாக குட்டிச்சோறாக போக வேண்டும் என்கின்ற நோக்கத்தில், அது எந்த தலைவராக இருந்தாலும் தான், சிங்கள தலைவர்கள் எந்த தலைவர்களாக இருந்தாலும் இந்த நிலைப்பாட்டிலே உறுதியாக இருந்து காய்களை நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையிலே தான் இன்றைக்கு நடைபெற இருக்கக்கூடிய குடியரசு ஜனாதிபதி தேர்தலிலே உணர்வுள்ள தமிழர்கள் தமிழரசு கட்சி, அதாவது 2002 தேசிய தலைவர் மேதகவி பிரபாகரனார் அவர்களால் உருவாக்கப்பட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பு சம்பந்தன் தலைமையிலே நாடாளுமன்ற தேர்தல் சந்தித்தது. 14க்கும் மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வென்றார்கள். அதன் பிறகு ரணில் விக்ரமசிங்கே இன்றைக்கும் களத்தில் நிற்கிறார். இன்றைக்கு நிற்கிற சிங்கள தலைவர் 4 பேர்ல ரணில் விக்ரமசிங்கே ஒரு வேட்பாளர். அவர் சமாதான முயற்சி என்ற அந்த இனிப்பு சர்க்கரை தோய்ந்த அந்த சொல்லாடல்களை பயன்படுத்தி பேச்சுவார்த்தை உடன்பட வைத்து, தமிழீழத்திலும் பேச்சுவார்த்தை, பிற நாடுகளிலும் பேச்சுவார்த்தை என்று அந்த பேச்சுவார்த்தை நாடகத்தின் ஊடாக இயக்கத்தை உடைத்தார். கருணாவை வைத்து இயக்கத்துக்குள்ளே ஊடாட விட்டார் சிங்கள உளவு படைகளை. அதனால் வந்த விலை மிகப்பெரிய. ராஜபக்சே நேரடியாக நம்மளை கொன்றார் என்றால், இவர் வந்து மறைமுகமாக தமிழர்கள் மீது, தமிழர் இயக்கங்கள் மீது, தமிழ் இனத்தின் பாதுகாப்பு அரணாக இருந்த விடுதலை புலி இயக்கத்தை எப்படி உடைப்பது, சிதைப்பது என்பதிலே ரணில் விக்ரமசிங்கே கை தேர்ந்தவராக இருந்து காய்களை நகர்த்தி நம்மை சீரழித்தால், இன்றைக்கு இந்த தேர்தலிலே ஏற்கனவே குமார் பொன்னம்பலம் அவர்கள் ஒரு முறை தேர்தல் நின்றார்கள், லட்சக்கணக்கான வாக்குகளை வாங்கினார்கள். அதற்கு பிறகு நம்முடைய அன்பிற்குரிய சிவாஜிலிங்கம் அவர்கள் நின்றார்கள். ஒரு பெரிய அளவில் நமக்கு வாக்குகளை வாங்க முடியல. அப்படியே வாக்குகளை வாங்கினாலும் குடியரசுத் தலைவராக பதவி ஏற்க முடியும் என்று ஏற்க முடியாது, அது வேறு செய்தி. ஆனால் தமிழர்களுடைய ஓர்மையை, ஒற்றுமையை ஒட்டுமொத்த தமிழினமும் தமிழ் இனத்தின் சார்பிலே நிறுத்தப்படுகிற ஒரு பொது வேட்பாளர் இப்பொழுது நம்முடைய பாக்கிய செல்வம் அரியநேந்திரன் என்பவரை தமிழரசு கட்சி தேசிய தலைவர் பிரபாகரனால் உருவாக்கப்பட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பின் எச்சமாக இருக்கக்கூடிய தமிழரசு கட்சி நம்முடைய பாக்கிய செல்வன் அரியநேந்திரனை பொது வேட்பாளர் அறிவித்திருக்கிறது. இன்றைக்கு எல்லா தமிழர்களும் அவரை ஆதரிக்கக்கூடிய, எல்லா இயக்கங்களும் அவருக்கு சங்கு சின்னத்தில் வாக்களிக்கக்கூடிய ஒரு நல்ல சூழலை உருவாக்கி கொண்டிருக்கிறது. இதன் மூலம் உலகுக்கு நாம் ஒரு செய்தியை உணர்த்த முடியும். நாங்கள் இனி எந்த காலத்திலும் சிங்களவரோடு சேர்ந்து வாழ முடியாது. எங்களுக்கு பொது வாக்கெடுப்பு ஒன்றை உலக நாடுகள் ஏற்பாடு செய்து எங்களுக்கு ஒரு களம் அமைத்து தாருங்கள், எங்கள் தீர்ப்பை சொல்லுகிறோம் என்று உலகத்துக்கு இந்த செய்தியை உணர்த்துகிற, வெளிப்படுத்துகிற வகையிலே நம்முடைய பாக்கிய செல்வம் அரியநேந்திரனை தமிழரசு கட்சி பொது வேட்பாளராக நிறுத்தியிருக்கிறது. எத்தனையோ துன்பங்கள் இருக்கிறது, துயரங்கள் இருக்கிறது, கசப்பான பட்டறிவுகள் இருக்கிறது, குறுக்கு சால் ஓட்டக்கூடிய சுமந்திரன் போன்றவர்கள் இருக்கிறார்கள். சுமந்திரன், சேனாதிராஜா, ஸ்ரீகந்தா, சிவாஜிலிங்கம் போன்றவர்கள் நான் 2008 தேசிய தலைவர் மேதகவி பிரபாகரன் அவர்களால் தமிழ்நாட்டுக்கு அனுப்பப்பட்டு, அதிலே குறிப்பாக என் போன்றவர்களுக்கெல்லாம் இந்த செய்தி வந்து இந்த 4 பேரையும் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கட்சி தலைவரும் சந்திக்க வைக்கக்கூடிய வாய்ப்புகளை எல்லாம் எங்களை போன்றவர்கள் கொடுத்து, குறிப்பாக தைலாபுரத்திலே நம்முடைய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் தமிழின போராளி மருத்துவர் ஐயாவை சந்திப்பதற்கு இந்த 4 பேரை நான் அழைத்து சென்றேன். சேனாதிராஜா, ஸ்ரீகந்தா, சிவாஜிலிங்கம், சுமந்திரன் எல்லாம் நான் அழைத்து சந்திக்க வைத்தேன். அதனுடைய விளைவு ஐயாவினுடைய அந்த வழிகாட்டுதல் படி தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களுக்கு, திருநெல்வேலிக்கு கூட இவங்க 4 பேரையும் அழைத்து வந்து ஒரு பெரிய கருத்தரங்கு போட்டோம். ஊடகவியலாளர் சந்திக்க வைத்தோம். தூத்துக்குடியில பேசணும், திருவனந்தபுரத்துக்கு அழைத்து போனோம். அந்த வேலையெல்லாம் 2008 ஏறக்குறைய ஒரு 2 மாதம் அதே வேலையா என் போன்றவர் செய்தோம். தேசிய தலைவர் மேதகவி பிரபாகரன் அவருடைய அன்பு கட்டளை ஏற்று இந்த வேலை செய்தோம். அதில் இந்த சுமந்திரன் தான் இப்பொழுது மட்டுமல்ல எப்பொழுதுமே தேசிய தலைவர் இல்லை என்ற செய்தி வந்த பிறகு, இயக்கம் ஆயுதங்களை அமைதிப்படுத்த பிறகு குறுக்கு சால் ஓட்டி அவர் சிங்களவர்களுக்கு சார்பாக இருந்து இன்றைக்கு அவர் யாரை ஆதரிக்கிறார் என்றால் சஜித் பிரேமதாசவை ஆதரிக்கிறார். அவர் முன்னாள் குடியரசுத் தலைவர், முன்னாள் பிரதமராக இருந்தார், குடியரசுத் தலைவர் இருந்தார், பிரேமதாசனுடைய மகனாவார், அவரை ஆதரிக்கிறார். இன்றைக்கு வந்து சஜித் பிரேமதாசா போட்டியிடுகிறார். அப்புறம் கொடுங்கோலன் ராஜபக்சவுடைய மகன் நமல் ராஜபக்சே போடுகிறார். ரணில் விக்ரமசிங்கே களத்தில் நிற்கிறார். அனுரா குமாரா திசநாயக்கா என்பவர் அங்க களத்தில் நிற்கிறார்கள். இந்த 4 தலைவர்கள் ஏறக்குறைய 30க்கும் மேற்பட்ட வேட்பாளர் களத்தில் நின்றாலும் இந்த 4 சிங்கள தலைவர்களும் சிங்கள மக்கள் ஆதரவு பெற்ற வேட்பாளராக நிற்கிறார்கள். ஆனால் இவர்கள் சிங்கள மக்களிடத்திலே என்ன கருத்தை பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், 2 ஆண்டுகளுக்கு முன்னால் 2022 ராஜபக்சேவும் அவருடைய குடும்பத்தையும் ஓட ஓட விரட்டி அடித்து புரட்சி செய்த சிங்கள மக்கள் அவர் ராஜபக்சேக்கு எதிராக புரட்சி செய்தாலும் செய்வார்களே தவிர, ஏன்னா 1972 ஜனதா விமுக்தி பெரமுன அமைப்பு மிகப்பெரிய ஒரு பொது உடைமை புரட்சியை நோக்கி நகர்த்தப்பட்டது. பிறகு இந்திரா காந்தி படையை அனுப்பி அவர்களையெல்லாம் அடக்க ஒடுக்கி அதெல்லாம் பழைய வரலாறு. ஆனால் சிங்கள மக்களிடத்திலே எந்த சிங்கள தலைவர்களும் தமிழர்களுக்கு நாங்கள் உரிமை கொடுப்போம், குறைந்தபட்சம் வாழ் உரிமை கொடுப்போம் என்று கூட சொல்ல மாட்டார்கள். மாறாக சிங்கள பகுதியிலே அவர்களுடைய பரப்புரை என்ன இருக்கும் என்றால், தமிழர்களை எப்படியாவது நாங்கள் தமிழ்நாட்டுக்கு கடத்தி விடுவோம், தமிழ்நாடு என்கின்ற ஒரு தாய்நாடு அவர்கள் இருக்கு, இலங்கையில அவர்களுக்கு எதற்கு நாடு, எதற்கு அவர்களுக்கு மாநில அரசு, எனவே நாங்கள் தமிழர்கள் அரசியலை பொறுத்தவரை மிக கவனமாக இருந்து அவர்களுடைய உரிமைகளை தட்டி பறிப்பதிலே நாங்கள் வெற்றி பெறுவோம் என்றுதான் சிங்கள மக்கள் மத்தியிலே இந்த சிங்கள தலைவர்களாக இருக்கக்கூடிய ராஜபக்சே மகனாக இருந்தாலும் சரி, அல்லது சஜித் பிரேமதாசாக இருந்தாலும் சரி, ரணில் விக்ரமசிங்கவா இருந்தாலும் சரி, அல்லது அனுரா குமாரா சிவ திசநாயக்காவா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் கொடுப்பார்கள். எனவே நம்முடைய தமிழ் மக்கள், தமிழீழத்திலே வாழக்கூடிய மக்கள் தங்களுடைய வாக்குகளை தமிழரசு கட்சி பொது வேட்பாளராக நிறுத்தி இருக்கக்கூடிய நம்முடைய பாக்கிய செல்வம் அரியநேந்திரன் அவர்களுக்கு சங்கு சின்னத்திலே வாக்களித்து தமிழர் ஒற்றுமையை உறுதிப்படுத்த வேண்டும், உலகுக்கு உணர்த்த வேண்டும். அதன் வழியாக உலகை தமிழீழத்தின் பக்கம் திருப்பக்கூடிய வகையிலே நம்முடைய இந்த தேர்தல் முடிவு அமைய வேண்டும். உலகம் தமிழீழத்தை பார்க்க தொடங்கிவிட்டால் இன்றைக்கு இருக்கிற இந்த துன்ப நிலை, துயர நிலை, அடக்குமுறை, ஒடுக்குமுறை, காணிகளை இழக்கிற நிலை, தமிழர் பகுதிகளிலே காணிகளிலே வலுக்கட்டாயமாக படையை குவிக்கிற நிலையிலிருந்து கொஞ்சம் ஒரு விடிவு கிடைக்காதா என்கின்ற ஏக்கத்தோடு நம்முடைய தேசிய தலைவர் காட்டிய வழியிலே, எஞ்சிய தலைவர்கள் தேசிய தலைவர் காட்டிய வழியில் உறுதியாக நிற்கக்கூடிய தமிழீழ தேசிய தலைவர்கள், நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் ஐயா நீதியரசர் விக்னேஸ்வரன் கூட இன்றைக்கு நம்முடைய பாக்கியசெல்வம் அரியநேந்திரன் அவர்களை சங்கு சின்னத்தில் ஆதரிக்க வேண்டும் என்று வேலை செய்து கொண்டிருக்கிறார், குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார். இந்த அருமையான சூழலிலே தமிழீழ மக்கள் சங்கு சின்னத்தில் வாக்களித்து நமக்கான குடியரசுத் தலைவரை, அவர் இலங்கைக்கு குடியரசுத் தலைவர் வருகிறாரா இல்லையோ, தமிழீழத்துக்கான குடியரசுத் தலைவரை தேர்ந்தெடுக்கிறோம் என்ற உணர்வோடு சங்கு சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்ய நம்முடைய தமிழீழ மக்களை கேட்டுக்கொள்கிறோம். தமிழீழ மக்களை கேட்டுக்கொள்கிற வாய்ப்பை பெற்ற புலம்பெயர் தமிழர்கள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவர்கள், ஐரோப்பிய நாடுகளில் இருக்கக்கூடியவர், ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடியவர்கள், தென்னாப்பிரிக்காவில் இருக்கக்கூடியவர்கள், அமெரிக்கா, கனடா போன்ற நாடுகளில் இருக்கக்கூடிய உலகத்தில் தமிழர்கள் எங்கு இருந்தாலும் அவர்கள் தங்களுடைய உறவுகளுக்கு அன்பான முறையிலே கட்டளை பிறப்பித்து இந்த குடியரசுத் தலைவர் தேர்தலிலே தமிழர்கள் நாங்கள் ஒன்றுபட்டு நிற்கிறோம், எங்கள் இலக்கிலிருந்து ஒருபோதும் விலக மாட்டோம் என்பதை உறுதி செய்வதற்கு அந்த உறவுகளோடு தொடர்பு கொண்டு நம்முடைய பொது வேட்பாளராக தமிழரசு கட்சி சார்பில் நிற்கக்கூடிய பாக்கிய செல்வம் அரியநேந்திரன் அவர்களுக்கு சங்கு சின்னத்தில் வாக்களிக்க செய்யும்படி உலக தமிழர்களை நான் சார்ந்த தமிழ் தேச தன்னுரிமை கட்சியின் சார்பிலும் தேசிய தலைவர் காட்டிய வழியிலே 2002 நான் ஏற்படுத்திய தமிழ் தேசிய கூட்டமைப்பு உள்ள கிட்டத்தட்ட 22 தமிழர் அமைப்புகள் சார்பிலும் புலம்பெயர் தமிழர்களை, உலகத் தமிழர்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மறவாதீர், சங்கு சின்னம் நமது வேட்பாளர் பாக்கிய செல்வம் அரியநேந்திரன் என்பதை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.